இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நிலவுக்கு முதல் முதலாக சென்று காலடி பதிக்க வேண்டும் என்று சென்றவர்கள் மூன்று பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அப்பல்லோ லெவன் என்று சொல்லப்படக்கூடிய விண்வெளி ஓடத்தில் Neil Armstrong, Aldrin, Michael Collins என்று சொல்லப்படக்கூடிய மூன்று பேரும் நிலவுக்கு பயணித்தார்கள். அதில் இரண்டு பேருக்கு மாத்திரம்தான் நிலவில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. மைக்கேல் கோலின் அவர் அந்த விண்கலத்தை அந்த பூமியின் சுற்றுவட்ட பாதையில் அவர் இயக்கிக் கொண்டே இருக்க வேண்டும், அதில் இருக்க வேண்டும், இறங்கக்கூடாது. எனவேதான் வரலாற்றிலே நாம் நீல் ஆம்ஸ்ட்ராங், ஆல்ட்ரின் இந்த ரெண்டு பேரை மாத்திரம்தான் நான் உச்சரிப்போம். முதல் முதலாக இந்த வாய்ப்பு, நிலவில் முதல் முதலாக காலடி எடுத்து வைக்க வேண்டும் என்ற வாய்ப்பு கொடுக்கப்பட்டது ஆல்ட்ரின், புஷ் ஆல்ட்ரின் என்று சொல்லப்படக்கூடிய அவருக்குத்தான். பல நூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பால் சென்று, பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று, புதிதாக இன்றைய தொழில்நுட்பமெல்லாம் இல்லாத அந்த காலகட்டத்தில் நிலா நிலவு எப்படி இருக்கும், அதில் வெப்பம், அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், கால் வைத்தால் புதைந்து விடுவோமோ என்றெல்லாம் அச்சத்தோடு ஆல்ட்ரின் அவருக்கு இங்கு பூமியிலிருந்து சிக்னல் கொடுக்கிறார்கள். ஆல்ட்ரின், உன்னுடைய காலடிகளை நீ நிலவில் பதி, இறங்கு என்று சொன்ன பொழுது அவர் ஒரு கணம் யோசிக்கின்றார். இது சாத்தியமா, ஏதாவது ஆகிவிடக்கூடாதே என்று ஒரு தயக்கம் அவரை ஆட்கொண்ட பொழுது இரண்டாவது கமெண்ட் வருகிறது, Neil Armstrong, now it is your turn, நீ இறங்கு. சிறிதும் தயக்கம் இல்லாமல் நீல் ஆம்ஸ்ட்ராங் நீல் ஆம்ஸ்ட்ராங் அதில் இறங்கி, நிலவில் இறங்கி காலடி வைக்கின்றார். அதன் பின்னால் ஆல்ட்ரினும் நடந்து போகிறார். இது வரலாறு. ஆனால் இரண்டு பேரும் நிலவில் கால்களை வைத்தாலும் முதல் முதலாக கால்களை வைத்தவர் யார் என்று சொன்னால் நீல் ஆம்ஸ்ட்ராங்கை நாம் சொல்லுகிறோம். காரணம், ஆல்ட்ரினுக்கு அந்த வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட போதும் அவர் அதை ஏற்றுக்கொள்ள, அதில் இறங்குவதற்கு சிறிது காலம், ஒரு சில வினாடிகள் தயங்கினார். அந்த வாய்ப்பை அவர் இழந்து விட்டார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் தயக்கம் என்ற ஒன்று இருந்தது என்றால் பல நேரங்களில் நாம் வெற்றியை பெற முடியாது, பல நேரங்களில் நாம் பின்னடைவை சந்திப்போம் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் நாம் பார்க்கின்றோம். விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஆபிரகாம் ஆண்டவராகிய கடவுள் அவரிடம் சொல்லும் பொழுது, உன் ஒரே பேரான மகனாகிய ஈசாக்கை எனக்காக நீ பலியிட வேண்டும் என்று சொன்ன பொழுது எந்த ஒரு தயக்கமும் இல்லாம் இன்றி ஆண்டவர் சொன்னபடியே அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி தனது மகனை பலியிட அழைத்து சென்றதால் தான் அவர் விசுவாசத்தின் தந்தை என்றும் கடவுளுக்கு மிகவும் நெருக்கமானவர் என்றும் நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம். என்னை முதல் வாசகத்தில் எசேக்கியேல் புத்தகத்திலே ஆண்டவரா கடவுள் அழகாக சொல்லுகின்றார், நீ போய் அந்த மக்களிடம் சொல், அவர்களும் இஸ்ராயேல் இனத்தவரும் எனக்கு எதிராக இன்று மாத்திரமல்ல, அவர்கள் பல தலைமுறைகளாக எனக்கு எதிராக அவர்கள் கலகம் செய்கிறார்கள், என்னை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். எனவே என் பெயரால் நான் உன்னை அனுப்புகிறேன். அவர்கள் செவி சாய்த்தாலும் செவி சாய்க்காவிட்டாலும், அதாவது அவர்கள் தயங்கினாலும் தயங்காவிட்டாலும் என் வார்த்தைகளை நீ அவர்களுக்கு அறிவித்தாக வேண்டும் என்ற ஒரு ஆணையை எசேக்கியேலுக்கு கடவுள் கொடுத்து நீ போய் அந்த மக்களிடம் சொல் என்று சொல்லுகின்றார். எசேக்கியேலும் அதை செய்கின்றார். மக்கள் தயங்கினார்கள். எசேக்கியேல் ஆண்டவரின் வார்த்தைக்கு ஏற்ப அவர் தயக்கா தயங்காமல் போய் சொல்லிவிடுகின்றார். இந்த நற்செய்தியை நாம் பார்த்தோமே என்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பலவாறு போற்றுகிறார்கள், பலவாறு போற்றுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களா என்றால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, தயக்கம் காட்டினார்கள். அழகாக சொல்லுகிறது, இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை அவர்கள் நம்பவில்லை என்று சொல்லப்படவில்லை, மாறாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். இந்த தயக்கமே போதும் இயேசு கிறிஸ்து நம்மிடம் வருவதற்கு தடையாக இருப்பதற்கு தயங்கினார்கள். அவ்வாறு தயங்குவதற்கான காரணம் என்ன? ஏன் தயக்க தயங்க வேண்டும்? இன்று கார்ப்பரேட் கம்பெனிகளை பாருங்கள், பல்வேறு கல்லூரிகளுக்கு செல்கிறார்கள், அங்கு போய் கேம்பஸ் இன்டர்வியூ வைக்கிறார்கள். எந்த மாணவன் அல்லது எந்த மாணவி அதிகமாக கற்று தேர்ந்து நல்ல அறிவுள்ளவனாக ஞானமுள்ளவனாக இருக்கிறானோ அவனுடைய பின்புலத்தை அவர்கள் பார்ப்பதில்லை. அவன் எந்த ஊரு எந்த மதம் எதுவும் பார்ப்பதில்லை. அப்படி அலாக்காக தூக்கி கொள்கிறார்கள். தூக்கி கொண்டு போய் தங்களுடைய கம்பெனிக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிறார்கள். பல லட்சம் கோடிக்கணக்கான ரூபாயை கொடுத்து எவருக்கு மூளை இருக்கிறதோ, இந்த உலகம் அப்படிதான். இப்போ இருக்கக்கூடிய அறிவியல் காலகட்டத்தில் எவருக்கு திறமை இருக்கிறதோ, எவருக்கு மூளை இருக்கிறதோ, எவருக்கு இன்டர்வியூலை நல்ல விதமாக பதில் சொல்வதற்கான ஞானம் இருக்கிறதோ அவரை கொத்தாக தூக்கி கொண்டு செல்கிறார்கள் பன்னாட்டு கம்பெனிகள். வேறு எது வேறு எதையும் அவர்கள் பார்ப்பதில்லை, திறமையை மாத்திரம்தான் பார்க்கிறார்கள். அதுபோல இயேசுவின் திறமையை பார்க்கிறார்கள். அவர் நிறைய காரியங்களை செய்கிறார், நல்ல விதமாக அதிகாரத்தோடு போதிக்கின்றார், வல்ல செயல்கள் செய்கின்றார். அவற்றையெல்லாம் பார்த்த பின்பும் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். காரணம், இவர் தச்சனின் மகன் அல்லவா, இவருடைய சகோதர சகோதரிகள் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா, இதுதான் ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கத்திற்கான காரணம். இது நம்முடைய அன்றாட வாழ்வில் நம்முடைய சூழலிலும் நிறைய நேரங்களில் நாமும் இதே தவறுகளை செய்வோம். ஐந்து வயதில் பத்து வயதில் ஒரு மாணவனையே ஒரு மாணவியை நாம் பார்த்திருப்போம். அவன் அரைகுறையாக படித்திருப்பான், நல்ல ஆடை அணிந்திருக்க அணிந்திருந்து அணிந்திருந்திருக்காமல் இருந்திருக்கலாம். அதை வைத்தே நாம் அவனுடைய நம்முடைய மனதில் ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொள்கிறோம். இருபது வயது முப்பது வயதில் அவன் பெரிய ஒரு ஆளாக வரும்பொழுது அப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை நம்முடைய கண்களுக்கு வருவதில்லை. மாறாக அவன் ஐந்து வயது பத்து வயதில் எப்படி இருந்தானோ அந்த பிம்பத்தையே நம்முடைய மனதில் நாம் வைத்துக்கொண்டு அவனை எடை போடுகிறோம். உதாரணமாக நம்முடைய உங்களுடைய வீட்டுக்கோ உங்களுடைய தெருவுக்கோ அந்த தெருவில் பிறந்த ஒரு நபர் ஒரு இராணுவ அதிகாரியாகவோ இராணுவ மேஜர் ஜெனரலாகவோ ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைச்சராகவோ ஒரு நாட்டின் சிஎம் ஆகவோ பிஎம் ஆகவோ வருகிறார் என்றால் அவருக்குரிய மரியாதையை நாம் கொடுத்தாக வேண்டும். அப்பொழுது எல்லா பாதுகாப்பு அதிகாரிகள் முன்னிலையில், ஏ நீதானப்பா ஐந்து வயதில் உன்னை பார்த்த, நீ இப்படி இருந்தா அப்படி இருந்தா, அப்படி சாப்பாடுக்கே உங்கள் வீட்டில் வெளியில் நீ இப்படி இருந்தா, நாம் பழைய காலத்தை கதைகளை சொன்னோமே என்றால் மறுமுறை நம்முடைய தெருக்களுக்கு அவர் வருவாரா, உங்களுடைய வீட்டுக்கு அவர் வருவாரா என்று யோசித்து பாருங்கள். ஆயிரந்தாம் இருந்தாலும் அவர் சொந்த ஊரில் பிறந்திருந்தாலும் நம்மோடு உண்டு விளையாண்டு திரிந்திருந்த காலகட்டத்தில் நாம் அவர் இருந்திருந்தாலும் நாம் பழசை நினைத்து அவரை நாம் இப்பொழுது சொன்னோமே என்றால் நிச்சயமாக அது அவரை பாதிக்கும். ஏனென்றால் இன்று அவர் அப்படி அல்ல, இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. இன்று அவருடைய நிலைமை அவர் எத்தனையோ நபர்களுக்கு போதித்து எத்தனையோ வல்ல செயலை செய்யக்கூடிய ஆற்றலை கடவுள் அவருக்கு கொடுத்து அனுப்பியிருக்கின்றார். எனவே இயேசு கிறிஸ்துவை அவர்கள் சிறு வயதில் பார்த்த சிறுவனாக, தங்களோடு பயணித்து விளையாடிய சிறுவனாக மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்துவை பார்த்தார்களே ஒழிய, இயேசு கிறிஸ்து இன்று எப்படி இருக்கிறார், அவருடைய போதனை எப்படி இருக்கிறது, வல்ல செயல் எப்படி இருக்கிறது, எப் கடவுளால் அனுப்பப்பட்ட உண்மையான இறைமகனாக திகழ்கின்றார் என்பதை அவர்கள் பார்க்க தயங்கினார்கள். எனவேதான் விவிலியம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவால் அந்த இடத்தில் எந்த வல்ல செயல்களையும் செய்ய இயலவில்லை. இயேசு செய்யவில்லை என்று சொல்லப்படவில்லை, வல்ல செயல்களை செய்ய இயலவில்லை. காரணம், அவர்கள் தவறாக இயேசு கிறிஸ்துவை அவருடைய காலத்திற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார், என்ன தொழிலை செய்தார், அவருடைய தந்தை யோசேப்பு என்ன தொழிலை செய்தார், எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், இவையற்றெல்லாம் வைத்து கொண்டுதான் இயேசு கிறிஸ்துவை எங்கிருந்து இந்த அறிவு இவருக்கு வந்தது, எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது என்று சொல்லி இயேசுவை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களில் நாம் பார்க்கலாம், நம்முடைய பள்ளி குழந்தைகள் பள்ளியிலே அசம்பிளியில் நாம் ஏதாவது ஒரு தலைப்பில் பேச சொன்னாலும் அல்லது பொது இடங்களில் ஏதாவது ஒரு பேச்சு போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தயக்கம்தான் அவர்களை பின்னோக்கி இழுத்து செல்கிறது. கோயிலுக்கு வந்து பீடத்திலே வந்து வாசகம் வாசிக்க வேண்டும் என்று சொன்னால் பலர் விரும்பி வந்து வாசகம் வாசிப்பார்கள். ஆனால் பலர் வருவதே இல்லை. ஒரு விதமான அச்சம், ஒரு விதமான நடுக்கம் இருக்கும். ஆரம்ப காலகட்டங்களில் துவக்கத்தில் இருக்கும். ஆனால் போக போக இந்த தயக்கமானது மாறிவிடும். ஆனால் இந்த தயக்கத்தை நாம் காலம்பூராகவே வைத்து கொண்டே இருந்தோமே என்றால் அடுத்த படிநிலைக்கு நாம் செல்ல முடியாது. அது ஆன்மீகமாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், கிராமப்புறங்களில் இருந்து அதிக மதிப்பெண்கள் பெற்று இன்ஜினியரிங், டாக்டர் போன்ற பல்வேறு துறைகளில் படித்து முன்னேறி செல்லக்கூடிய நிறைய மாணவ மாணவிகள் வேலை இல்லாமல் திண்டாடுவதற்கான காரணம் அவருடைய இருக்கக்கூடிய தயக்கம். தொண்ணூறு சதவீதம் மதிப்பில் வைத்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், கிராமத்து மாணவ மாணவிகள் எழுபது பெர்சன்டேஜ் மதிப்பெண் வைத்திருக்கக்கூடிய நகரத்தை சார்ந்த மாணாக்கரிடம் தோல்வியை கண்டுவிடுகிறார்கள். காரணம், அவரிடம் தயக்கமில்லை. கம்யூனிகேஷன் ஸ்கில் அவரிடம் நன்றாக இருக்கிறது. நம்மிடம் அந்த தயக்கம், நாம் பேசினால் தவறாக பேசி விடுவேனோ, என்னால் என்னால் சரியாக ஆங்கிலம் வராதோ என்று சொல்லி நாம் சில நேரங்களில் நம்மிடம் இருக்கக்கூடிய தயக்கமே நம்மை பின்னோக்கி இட்டு செல்கிறது. ஆக இந்த தயக்கம் ஆன்மீகத்தில் மாத்திரமல்ல, அன்றாட வாழ்க்கையிலும் நம்மை பின்னோக்கி இழுத்துச் செல்லும் என்பதைத்தான் இன்றைய வாசகத்திலே நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கடவுளை தொழுவதற்கும் ஆலயத்தில் முன் வருவதற்கும் நாம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் காண்பதற்கும் நாம் செய்கின்ற தொழில்களில் இன்னும் முன்னேற்றம் காண்பதற்கும் நமக்கு இருக்கக்கூடிய தயக்கங்கள் நிச்சயமாக போக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஆண்டவரை, கடவுள் சார்ந்த காரியங்களை, ஆண்டவரில் உண்மையாகவே அதில் இருக்கிறாரா, அவருடைய பிரசன்னம் இருக்கிறாரா, இது இந்த திட்டத்தில் கடவுளின் கை கைவண்ணம் இருக்கிறதா, இதை நான் செய்ய போகிறேனே, ஆண்டவர் அதற்கு உடன் இருக்கிறாரா என்பது போன்ற ஐயங்கள், தயக்கங்கள் நமக்கு இருக்குமாயின் பல நேரங்களில் நம்மால் வெற்றி நடை போட முடியாது. எனவே தேவையற்ற தயக்கங்களை விட்டுவிட்டு ஆண்டவரை நம்புவோம். ஆண்டவர் இல்லாமல் நாம் ஜெபிப்போம். ஜெபித்தாலே நமக்கு வெளிப்படும். இதை செய், இதை செய்யாதே என்று நம்மளுக்கு நிறைய காரியங்கள் ஆண்டவர் வெளிப்படுத்துவார். கனவின் மூலமாகவோ பெரியவர்கள் மூலமாகவோ ஏதாவது ஒரு வழியில் நமக்கு கண்டிப்பாக வெளிப்படுத்துவார். அவ்வாறு வெளிப்படுத்தலை பெற்ற பின்பு எந்த ஒரு தயக்கமும் இன்றி நாம் நல்ல முறையில் படிப்போம், பிள்ளைகளை உருவாக்குவோம், பல்வேறு கொண்டாட்டங்களில் பங்கெடுப்போம், ஆலயத்திற்கு முன்னால் வருவோம், இன்னும் தொழில்களில் முன்னேற்றம் காண்போம். இந்த தயக்கத்தை மாத்திரம் எடுத்து தூர வைப்போம். இந்த தயக்கம் அடுத்தவரை ஏற்றுக்கொள்வதில் நாம் இருக்குமாயின் அது கண்டிப்பாக அகற்றப்பட வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து கொண்டு இவன் வெளியூர், இவன் உள்ளூர், அவன் படித்தவன், அவன் படிக்காதவன், அவன் ஆண், இவன் பெண் அப்படி என்று சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து கொண்டு நாம் சிலரை ஏற்றுக்கொள்ள தயங்கினோமே என்றால் அது அவரை அல்ல, இயேசு கிறிஸ்துவையே ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கத்தை காட்டியதற்கு சமம் என்பதை புரிந்து கொண்டு யாரையும் ஒதுக்காமல், யாரையும் ஏற்றுக்கொள்ள தயங்காமல், எல்லோரும் கடவுளின் பிள்ளைகள், எல்லோரும் சகோதர சகோதரிகள், எல்லோரையும் ஏற்று வாழ்வதுதான் கடவுளுக்கு ஏற்ற செயல் என்று உணர்ந்து தயக்கங்களை கடந்து மனிதத்தை நேசிப்போம், கடவுளை நேசிப்போம். கடவுள் நம் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அனைவரும் எழுந்து.